குண்டலீபுரவாசினி ஷண்டமுண்டவிநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்யநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி Kottai Varahi நமோஸ்துதே. Kottai Varahi கொலுவிருக்கும் அருமருதி உனக்கு முக்கோண பீடமம்மா வாழைத்தாயே வாருமம்மா. பஞ்சமி வாராகி பார்ப்பகழும் தெய்வம் நீ உனக்கைங்கோண பீடமம்மா அம்பிகையே வாருமம்மா. சத்ரு சம்ஹாரிணி சங்கட ஹரிணி உனக்கு ஷட்கோண பீடமம்மா சாம்பவியே வாருமம்மா. அஷ்டவாராகி எட்டு திக்கும் காவல் நீ உனக்கு என்கோண பீடமம்மா பைரவியே வாருமம்மா. ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே தேவி ஸ்ரீ Kottai Varahi நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ Kottai Varahi தேவதாயே நமோ நமः. தூபம் ஆக்ராபயாமி. ஓம் ஸ்ரீ Kottai Varahi தேவதாயே நமோ நமः. தீபம் தர்ஷயாமி. ஓம் ஸ்ரீ Kottai Varahi தேவதாயே நமோ நமः. மகாநைவேத்யம் நிவேதயாமி. ஓம் இக்லும் வார்த்தாலே நமः. ஓம் இக்லும் ஜெகதீஸ்வரியே நமः. ஓம் இக்லும் பஞ்சமே நமः. ஓம் இக்லும் லோகேஷே நமः. ஓம் இக்லும் நீலமணி பிரபாய நமः. ஓம் இக்லும் அர்த்தாத்ரியாசாய நமः. ஓம் இக்லும் சிம்ஹாருடாய நமः. ஓம் இக்லும் த்ரோஷனாய நமः. ஓம் இக்லும் ஷியாமளாய நமः. ஓம் இக்லும் பஞ்சமே நமः. ஓம் இக்லும் நீலமணி பிரபாய நமः. ஓம் இக்லும் அஜனாதிபதியாசாய நமः. ஓம் இக்லும் சிம்ஹாருடாய நமः. ஓம் இக்லும் ஷியாமளாய நமः. ஓம் இக்லும் பரமேஸ்வரியே நமः. ஓம் இக்லும் இந்தீவர சன்னிபாய நமः. ஓம் இக்லும் கணஸ்தன சாமபதாய நமः. ஓம் இக்லும் கபிலாய நமः. ஓம் இக்லும் நித்யாய நமः. ஓம் இக்லும் நித்யாய நமः. ஓம் இக்லும் விஸ்வாவிட்டி தேவினி நமः. ஓம் இக்லும் வசுனாபயதாரிணி நமः. ஓம் இக்லும் காளிகாய நமः. ஓம் இக்லும் ஜெயதாய நமः. ஓம் இக்லும் ஜெயதாய நமः. ஓம் இக்லும் பரமேஸ்வர வல்லபாய நமः. ஓம் இக்லும் முதாய நமः. ஓம் இக்லும் சுத்யே நமः. ஓம் இக்லும் சுரேஷினே நமः. ஓம் இக்லும் பிரமாதி வரதாய நமः. ஓம் இக்லும் வரதாபய அஸ்தாய நமः. ஓம் பரமாத்மிகாய நமः. ஓம் வாசே நமः. ஓம் பத்மாலயாய நமः. ஓம் பத்மாய நமः. ஓம் சுசயே நமः. ஓம் ஸ்வாஹாய நமः. ஓம் ஸ்வதாய நமः. ஓம் சுதாய நமः. ஓம் தன்யாய நமः. ஓம் ஹிரண்யமயே நமः. ஓம் லக்ஷ்மியே நமः. ஓம் நித்யபுஷ்டாய நமः. ஓம் விபாவர்யே நமः. ஓம் அதித்யை நமः. ஓம் தித்யே நமः. ஓம் தீர்த்தாய நமः. ஓம் சுதாயே நமः. ஓம் வசுதாரிணி நமः. ஓம் கமலாய நமः. ஓம் காத்தாய நமः. வராரோபிண்யே நமः. ஓம் யசஸ்வின்னி நமோ. சுந்தராய நமः. முகாரங்காய நமோ. தரிணி நமः. ஓம் ஹேமமாலினி கேட்கலையோ அந்த கோலம் மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையால தெரியுங்குமே எங்கும் பெரிய கிரிகள் பொடிபட குமைஞ்சரங்கம் பிளந்திர விண்மண் கிழந்திர ஆற்றெழுந்து பொங்கும் கடல்கள் தோருடைய சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்திய சக்தியை கௌரி மகா மாயி ஐயன் சத்ரு சுத்தி நடக்கிற பிடிங்குழாய் மடுத்து சேங்கும் நடுங்கத்தில் நித்தம் நடித்து வருவாள் வாராகி நெஞ்ச.
ஜெகதம்பா மனம் கனிந்துனது கடை கண்பார் நின் திருவடி துணை என.
ஓம் ராஜாதிராஜாய பிரசக்கியசாகினே நமோ வைஷ்ணவராய கூர்மகே சமயகாமாகாமாய மத்யம் காமேஸ்வரோ வைஷ்ணவரோ குவேராய வைஷ்ணவராய மகாராஜ்ஞை நமோ நமः.